Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், சாம்பியன்ஸ் ட்ராஃபி தான் இன்ஜூர்டு ட்ராஃபி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஆமாம், அதை பற்றி நிறையா இருக்குது, பேசலாம். ஒன் வீக்கில் ஸ்டார்ட் ஆக போகுது சாம்பியன்ஸ் ட்ராஃபி. 19th India match மட்டும்தான் துபாயில். பாக்கி எல்லா டீமும், மொத்தம் எட்டு டீமும் ஸ்ரீலங்கா, வெஸ்ட் இண்டீஸ் குவாலிஃபை ஆகல. பாக்கி எல்லா மேட்சும் லாகூர், ராவல்பிண்டி, கராச்சியில் நடக்க வேண்டியது. இது என்னமோ தெரியல, இந்த சீசன் ஃபுல்லாக பயங்கரமாக இன்ஜுரி. ரொம்ப ஒஸ்ட் அஃபெக்டட் ஆஸ்திரேலியா தான். இந்தியா மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு இப்போ பும்ரா ரூல்ட் அவுட். அதை பற்றி ஒரு வீடியோ நெக்ஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். இந்த ஆஸ்திரேலியாவோட கதையை ஒன்று சொல்கிறேன், கேளுங்க. இப்போ ஆஸ்திரேலியா வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பும் அவங்க தான் வச்சுருக்காங்க. இப்போ ஜெயிச்சது இந்தியாட்ட. ODI 50 over world கப்பும் இந்தியாட்ட அவங்க தான் ஜெயிச்சாங்க 2023ல். ஸோ இப்போ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இருக்குல்ல, இவங்க கிட்டத்தட்ட 16 வருஷமாக ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல அவங்க இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில். அப்படியா? அப்படி ஆமாம், நீங்கள் ரெக்கார்டை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் லாஸ்ட் ரெண்டு எடிஷனாக நீங்கள் 2013ல் நடந்து, 2017 நடந்தது. இதுக்கு முன்னாடி 21 நடக்கல, ஏன்னா பேண்டமிக்கு. அதில் வந்து நியூசிலாந்துக்கு எதிரியும் பங்களாதேஷ்க்கு எதிரியும் நோ ரிசல்ட், மழை பெஞ்சிடுச்சு, ரிசல்ட்டு கிடைக்கல. இங்கிலாந்துக்கு எதிராக தோத்துட்டாங்க 40 ரனில், அதனால் குவாலிஃபை ஆகல. அது ஒன்று தோத்தாங்களா? அதுக்கு 4 வருஷம் பின்னாடி போவோம். இன்ஃபேக்ட் அந்த 2017 வந்து இந்தியா பாகிஸ்தான் ஃபைனல் விளையாண்டாங்க, பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க கப்பு. 2013ல் இந்தியா ஜெயிச்சது கப்பு. இவர் நம்ம தோனி தான் கேப்டன் அப்போ. அதுலேயும் ஆஸ்திரேலியா ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. இங்கிலாந்துக்கு எதிராக தோத்துட்டாங்க, நியூசிலாந்துக்கு எதிராக மழை பெஞ்சது, நோ ரிசல்ட்டு. ஸ்ரீலங்காக்கு எதிராக அவங்க தோத்துட்டாங்க. ஆமாம். ஸோ அந்த 2013 17 இந்தியா. அதுக்கு முன்னாடி எடிஷன் போனீங்கன்னா 2009, 2009. அதனால தான் நான் சொன்னேன், கிட்டத்தட்ட 16 வருஷம் ஆச்சு இவங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சுன்னு. அதில் வந்து கப்பு ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், இது வந்த கப் நியூசிலாந்து ஜெயிச்சாங்க ஃபைனலில். சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்தது செஞ்சுரியனில். நியூசிலாந்து 200 for 9 50 ஓவரில். ஆஸ்திரேலியா 206 for 4 6 விக்கெட்டில். யார் தெரியுமா man of the match? CSK player தான், ஷேன் வாட்சன். 105 ரன் அடிச்சார். அதில் man of the series Ricky Ponting. அதில் யா இன்னும் நல்லா ஞாபகம் இருக்குது. அது இந்தியா குவாலிஃபை ஆகல செமிஃபைனலுக்கு அந்த டோர்னமெண்ட்டில் இருக்கட்டும். சரி, இது வந்து இது 16 வருஷம் கதையை சொன்னேன்னா இப்போ உள்ள கதையை சொல்கிறேன். இப்போ ஆஸ்திரேலியா வந்து they are tough. நான் எப்போ சொல்கிறதா, bowlers win you tournament. இவங்க மெயின் போலர்ஸ் மூணு போலர்ஸே வரல, ரெண்டு பேர் இன்ஜுரி. ஸ்பெஷலி பேட் குமின்ஸ். உங்களுக்கு தெரியும் how good is a bowler Pat Cummins. SRH captain வேறு, அவர் ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனார் அந்த டீமை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஃப்ரான்ச்சைஸி இது வந்து 50 ஓவரில் இன்ஜுரி ஆகிட்டாரா, அதனால ஸ்டீவ் ஸ்மித் தான் இப்போ கேப்டன்சி பண்ண போகிறாரு. மெயின் போலர் இல்லை. அதுவும் இல்லாமல் ஜோஸ் ஹேசல்வுட், அவர் அப்பப்போ இன்ஜுரி ஆகிடுவார். அவரும் வந்து இன்ஜூர்டு, அதனால் அவரும் இல்லை. மிச்சல் ஸ்டார்க் இருக்காரு அப்படிம்பீங்க. Mitchell Starc left arm fast bowler. அவர் லாஸ்ட் மொமெண்ட்டில் சொன்னார், எனக்கு ஃபேமிலி பர்சனல் ரீசன் இருக்கு, நான் வரலன்னு புல் அவுட் பண்ணிட்டார். அவர் இன்ஜுரி இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார், விளையாடல அப்படின்னு வந்துட்டார். ஸோ மூணு ஃப்ரண்ட் லைன் போலர் போயிட்டாங்க, ஃபாஸ்ட் போலரு. ஸோ நினச்சி பாருங்கள். அது மட்டும் இல்லை, மிச்சல் மார்ஷ் அவர் இன்ஜுரி, ஆல்ரவுண்டர். சரி, இதான் ஓகே, மற்றவங்கள வச்சு பார்க்கலாம் பார்த்தா திடீர்னு மார்க்கஸ் ஸ்டோனிஸ் போன வாரம் ரிட்டையர்ட்டார், I'm not playing. So அஞ்சு மெயின் பிளேயர் இல்லை அவங்கக்கிட்ட. Pat Cummins, Hazlewood, Mitchell Starc, Mitchell Marsh and Marcus Stoinis. So எப்படி அப்படி இப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி எல்லாரையும் கூட்டின்னு வந்து இப்போ ஒரு அஞ்சு பேர் இவங்க ரீப்ளேஸ்மெண்ட் சொல்கிறேன் பாருங்கள். இவங்களெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்ச சொல்லுங்கள் இவங்களை பற்றி. ஷான் அபாட், அவர் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட். அப்புறம் வந்து பென் டுவார்ஷஸ், அவர் ஒரு ஃபாஸ்ட் பாலர், அவர் ஒன்று. அப்புறம் ஜேக் ஃப்ரேசர், அவர் ஐபிஎல் ஆடிக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ஸ்பென்சர் ஜான்சன், அப்புறம் தன்வீர் சாங்கா. இந்த அஞ்சு பேர் தான் ரீப்ளேஸ்மெண்ட். எல்லாரும் ஸ்மித்து தான் இப்போ கூட்டின்னு போயிருக்காரு. மேக்ஸ்வெல்லாம் இருக்காரு, டிராவிஸ் ஹெட்லாம் என்ன ஆகுதுன்னு போக போக பார்ப்போம். பட் ஆஸ்திரேலியா வந்து அவங்க குரூப்பில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, சவுத் ஆப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் இந்த நாலு இருக்குது அந்த குரூப்பில். அவங்க மேட்ச் எல்லாமே லாகூர் அண்ட் ராவல்பிண்டியில் நடக்க போகுது. இந்தியா குரூப்பில் தான் India, Pakistan, New Zealand, Bangladesh. Bumrah injured, ruled out, totally Champions Trophy out. IPL ஆடுவாரா இல்லையா, அது அடுத்த கேள்வி, அதுக்கு நம்ம அப்புறம் வருவோம். பும்ரா பற்றி என்ன ஏதுன்னு நான் வரேன். சரி, ஏன் இவ்வளோ இன்ஜுரி ஆகுதுன்னு கேட்பீங்க. அது நிறைய டூ மெனி ஃப்ரான்ச்சைசி லீக் விளையாடுறது தான். Caribbean League, Pakistan League, Lanka League, Bangladesh League, South Africa League, UAE T20 League, Big Bash 100, Velachery League, Nanganallur League, இப்படி இருந்தால் இன்ஜுரி ஆக தான் செய்யும். என்ன பண்ணுறது? எனிவே, அப்டேட் பண்ண உங்கள் சொல்லுங்கள். போய் பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திங்க. Thank you so much.